அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் நாம் இரவு தூங்குவதற்கு முன் நூற்றி பதினொரு தடவை இந்த துஆவை ஓதுவோம். இந்த துஆவை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நாம் நினைத்த காரியங்களை அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான். நம்முடைய சிறிய பெரிய தேவைகள் எதுவாக இருந்தாலும் அல்லாஹ் அதனை பூர்த்தி செய்து தருகின்றான். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இரவு தூங்குவதற்கு முன் இன்றிலிருந்து இன்று இரவிலிருந்து நாம் இதனை ஓதுவதற்கு ஆரம்பிப்போம். ஒவ்வொரு நாளும் நூற்றி பதினோரு தடவை இந்த திக்ரை ஓதுவோம். மிகச்சிறந்த ஒரு திக்ர், ஏராளமான சிறப்புகள் கூறப்பட்டிருக்கக்கூடிய ஒரு திக்ர். இதனை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய எல்லா விடயங்களையும் சீராக்குவான். நாம் நீண்ட காலமாக அல்லாஹ்விடத்திலே ஒரு விடயத்தை கேட்டிருப்போம். ஆனால் அந்த விடயம் நமக்கு இதுவரை கிடைக்காமல் இருக்கலாம். ஆனால் இந்த திக்ரை ஓதி நாம் அல்லாஹ்விடத்திலே கேட்போம். நிச்சயமாக அல்லாஹ் நமக்கு தருவான். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு திக்ர், மிகவும் சிறந்த ஒரு திக்ர். நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீனினுடைய வயிற்றிலே இருந்தபோது ஓதிய ஒரு திக்ர் அல்லாஹ் தன்னுடைய குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். இதனை நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதாமல் இருந்திருந்தால் நாளை மறுமை நாள் வரைக்கும் அந்த மீனினுடைய வயிற்றிலேயே இருந்திருப்பார்கள் என்று அல்லாஹ் தன்னுடைய குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு திக்ர். யக்கீனோடு இஹ்லாஸோடு ஓதுவோம். நம்முடைய அந்த காரியங்களை மனதில் வைத்தவர்களாக ஓதுவோம். நிச்சயமாக நம்மை படைத்த ரப்பு நமக்கு உதவி செய்வான். நாம் வேறு யாரிடமோ சென்று கையேந்துகின்றோம், அவர்களிடம் நம்முடைய பிரச்சனைகளை கூறி உதவி செய்யுமாறு நாம் கேட்கின்றோம். ஆனால் நம்மை படைத்த ரப்பிடம் நாம் அல்லாஹ்விடம் கையேந்துவதை விட்டும் தவிர்ந்தவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றோம். அதே போன்று நாம் அல்லாஹ்விடம் கையேந்துவோம், நிச்சயமாக அல்லாஹ் நமக்கு உதவி செய்வான். என்ன துஆ என்றால், இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன், லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்று வரக்கூடிய இந்த துஆவை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ்வினுடைய உதவி நம்மை வந்தடையும். எல்லா காரியங்களையும் அல்லாஹ் சீராக்குவான்.